ஜாக்கிரதையாக இருங்கள், Manipulation கூட அன்பு மாதிரி தெரியலாம் என்று அப்படி ஆர்த்தி அவர்கள் போட்ட இந்த ஒரு பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகரும் தயாரிப்பாளருமான ரவி மோகனின் மூத்த மகன் ஆரவ் நேற்று தன் பிறந்த நாளை கொண்டாடினார். மகனின் 15வது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து புகைப்படங்களுடன் இன்ஸ்டாகிராமில் வாழ்த்து தெரிவித்தார் aarti ravi. இதையடுத்து மகன்கள் ஆரவ், அயான் ஆகியோருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு என் குறும்பாக்கள் என தெரிவித்தார் ரவிமோகன். அதே புகைப்படத்தை இன்ஸ்டா ஸ்டோரியிலும் போஸ்ட் செய்தார். அவர் வெளியிட்ட அந்த புகைப்படம் அதிக அளவில் ஷேர் செய்யப்பட்டிருந்தது. ரவிமோகனை போன்ற மகன்களும் உயரமாக வளர்கிறார்கள், அப்பா மாதிரியே இருக்கிறார்கள் என ரசிகர்கள் பேச தொடங்கிவிட்டார்கள். இந்நிலையில் எச்சரிக்கையாக இருக்கவும் Manipulation கூட அன்பு போன்று தெரியும் என இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டிருக்கிறார் ஆர்த்தி. மகன்களை தனக்கு ஏற்றது போல் பயன்படுத்திக் கொள்கிறார் ரவிமோகன் என்கிறாரா ஆர்த்தி? இல்லை, தெரபிஸ்ட் கெனிஷா பிரான்சிஸ் ரவிமோகனை மேனிபுலேட் செய்கிறார் என்று கூறுகிறாரா? அது மட்டுமல்லாது அவர் யாரை சொல்கிறார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் அவர் இப்படி போட்டதற்கு என்ன காரணம் என்று பல கேள்விகளும் முன்வைக்கப்படுகிறது. இந்த ஒரு பதிவு தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் தன் மகன் தன்னை விட உயரமாக வளர்ந்து விட்டதாக கூறி ஆர்த்தி வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் போஸ்டை பார்த்த ரசிகர்கள் ரவிமோகன் இன்னும் போஸ்ட் போடவில்லை என்கிறார்கள். இதையடுத்து ரவிமோகன் வெளியிட்ட புகைப்படம் வைரலாகிவிட்டது. புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் கேட்ட முதல் கேள்வியே, ஒரு வழியாக மகன்களை சந்தித்து விட்டார் போன்று ரவிமோகன் பவுன்சர்களுடன் வந்தார்களா இல்லை தானாக வந்தார்களா அண்ணா என்கிறார்கள். ஆரவும் அயானும் தன்னை சந்தித்து விடக் கூடாது என்று அவர்களை பவுன்சர்களுடன் வெளியே அனுப்புகிறார்கள். அதனால் என் மகன்கள் கார் விபத்தில் சிக்கிய போது கூட அவர்களை சந்திக்க விடவில்லை என்று முன்பு தெரிவித்திருந்தார் ரவிமோகன். அதை மனதில் வைத்துதான் தற்பொழுது இந்த சந்திப்பு பவுன்சர்களுடன் நடந்ததா இல்லை என்ற ரசிகர்கள் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
E podemos fazer mais tanques daqueles ali, não é?
Lá está, é essa capacidade de crescimento.
Ah, tanques, ok.
Aqueles são os tanques de ser esmagado pela cidade.
É.
Pois. É um bocado isso. Este tem uma capacidade de crescimento. Já está bem arrumadinho.
Ok, obrigado.
A Câmara que permitiu.
Coisa que se calhar eventualmente.
Sim. Eu acho.
Está bem que agora tem sai os caminhões que vêm com as pedras.
Vamos pela Marginal até aos tanques. E voltando, se houver uma coisa para subir, subimos.
Sim, sim, sim. Sim. É.